இந்தியாவில் முதன்முறையாக தற்காப்பு மற்றும் விளையாட்டு உள்ளிட்ட எட்டு கலைகளை ஒரே மணி நேரத்தில் ஒரு இடத்தில் நிகழ்ச்சி நடத்தி ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் உலக சாதனை. கோவையை அடுத்த தீத்திப்பாளையம் சிஎம்சி பள்ளி மைதானத்தில் ஃபைட்டர்ஸ் அகாடமி சார்பில் எட்டு பாதுகாப்பு கலைகள் மாணவர்கள் நிகழ்த்தி நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம் பிடித்தனர். இந்த நிகழ்வில் பதினைந்து மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா என மூன்று மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு இந்த உலக சாதனையை நிகழ்த்தினர். இதில் சிலம்பம், கராத்தே, குங்ஃபு, யோகா, ஸ்கேட்டிங், அம்பு எய்தல், ஓவியம் வரைதல், பரதநாட்டியம் போன்ற போட்டிகளை ஒரு மணி நேரத்தில் செய்து சாதனை படைக்கப்பட்டது. இந்த சாதனையை அங்கீகரித்த நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனம் இதில் பங்கேற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கியது. இது குறித்த பேட்டி ஃபைட்டர் அகாடமி தலைவர் ரமேஷ் கூறுகையில், குழந்தைகளை ஊக்குவிக்கும் வகையிலும் அவர்களது திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் குழந்தைகள் அலைபேசி மோகத்தை தவிர்த்து மாணவர்கள் விளையாட்டில் ஆர்வம் செலுத்த இம்மாதிரியான போட்டிகள் அவர்களை ஊக்குவிக்கும் என தெரிவித்தார். அனைத்து மாணவர்களும் பிழையின்றி போட்டிகளில் பங்கெடுத்ததாகவும் கூறினார்.
வணக்கம், நான் ரமேஷ். ஆஹ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சார்பாக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு பெரிய வேர்ல்டு ரெக்கார்ட் நடந்துச்சு. நம்ம குழந்தைகளை என்கரேஜ் பண்ணுறதுக்காகவும் அவங்களோட திறமையை வெளிக்காட்டுறதுக்கு வேண்டி நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கராத்தே, யோகா, அஹ் சிலம்பம், kung fu, archery, skating எல்லாமே நடந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி, ஒரு ஆயிரம் பேர் கூடி விதவிதமான கராத்தே, யோகாலாம் செய்கிறது. இது மூலமாக குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட என்கரேஜ்மெண்ட், பேரண்ட்ஸ்க்கு என்கரேஜ்மெண்ட், அவங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்போம், மெடல்ஸ் கொடுப்போம். சரி, நான் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு இது முடிஞ்சுச்சு. ஒரு உலக ச உலக சாதனை முயற்சி முறியடிச்சிட்டோம். இதை விட அடுத்த லெவலில் இன்னும் கடினமான முயற்சிகளுக்கெல்லாம் நாங்கள் முயற்சி செய்வோம். இது முடிஞ்ச உடனே ஒரு சின்ன மேட்ச் ஒன்று இருக்குது. சவுத் இந்தியா லெவலில் ஒரு டோர்னமெண்ட் இருக்குது, எல்லாமே டோர்னமெண்ட் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு என்னன்னா ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு உற்சாகப்படுத்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இது ரொம்ப உதவு. இது பார்த்தீங்கன்னா சிஎம்சி ஸ்கூலில் நடக்குது. எங்கள் சிஎம்சி ஸ்கூல் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா ஏற்பாடு. அனைத்து மாஸ்டர்களும் அனைத்து பயிற்சியாளர்களும் வெ- வெவ்வேறு மாநிலங்களும் மாவட்டங்களிலும் வந்திருக்காங்க. நிறைய குழந்தைகள் வந்திருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. இது அனைத்துக்கும் ஒத்துழைத்த பேரண்ட்ஸ்களுக்கு, பெற்றோர்களுக்கு மிக்க நன்றி. Thank you. இன்னைக்கு அஹ், நடந்த ரெக்கார்ட் பேர் நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்னு பேர். அவங்க அப்சர்வர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கராத்தே தனியாக செஞ்சாங்க, சிலம்பம், archery, yoga, kung fu, skating, Bharatanatyam, arts சேர்த்து செஞ்சாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மாசிவ், ஒரு குழந்தைகளுக்கு பெரிய உற்சாகம். ஏன்னா ஒரு ஆயிரம் குழந்தை ஒன்றா சேர்ந்து செய்யறதுங்கிறது பெரிய விஷயம். விளையாட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தைங்க மொபைல் எல்லாம் அடிமையாகாம இப்போ நல்ல விளையாட ஸ்போர்ட்ஸ் பண்ணாங்கன்னா சீக்கிரம் மேலே நல்லா முன்னேறி வருவாங்க. நன்றி. ஓகே, இதுக்கு முன்னாடி ஒரு சில வேர்ல்டு ரெக்கார்ட் நடந்துச்சு. ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டைப் நடந்துச்சு. பட் இது மாதிரி மாசிவாக பண்ணுறது ஃபர்ஸ்ட் டைம். மிக்ஸ்டாக இந்த ம- ம- பல கலந்து செய்யறது இதை ஃபர்ஸ்ட் டைம். Thank you.
ஆஹ் இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் பல்வேறு துறைகளை சேர்ந்தவங்க செஞ்சாங்க. ஒரு மணி நேரம் முழுசா அனைத்து குழந்தைகளும் யாரும் தவறில்லாமல் செய்து முடித்தார்கள். நன்றி.